என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 26ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது புயலாக மாறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் அது காலதாமதமாக, அதாவது 27ஆம் தேதிக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாகவே இந்திய வானிலை ஆய்வு மையம் இது எந்த திசையை நோக்கி நகர்ந்து வருகிறது என்பது தொடர்பாக அவ்வப்போது அந்த அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டு வரக்கூடிய நிலையில் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து கடந்த 6 மணி நேரத்தில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்திருக்கிறது. மேலும் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் வடதமிழக கடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. புயலாக மாறிய பிறகாக வடதமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் மழை கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு மிதமான மழைக்கும் 27ஆம் தேதி 28ஆம் தேதியில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வங்க கடலோர பகுதியில் இன்னும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது இன்று காலை உருவாகி இருக்கக்கூடிய நிலையில் அதுவும் தென்மேற்கு வங்க கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து வருகிறது. மேலும் 3 காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரே திசையில் நகர்ந்து வரக்கூடிய நிலையில்தான் காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. புயலாக மாறிய பிறகாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் தொடர்ச்சியாக மழை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. மலாக்கா ஜலசந்தி அருகே நிலை பெற்றிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதாவது நேற்று மலாக்கா ஜலசந்தி அருகே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது நிலை வந்த நிலையில் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து கடந்த 6 மணி நேரத்தில் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து அடுத்த 48 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 26ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது புயலாக மாறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் அது காலதாமதமாக, அதாவது 27ஆம் தேதிக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாகவே இந்திய வானிலை ஆய்வு மையம் இது எந்த திசையை நோக்கி நகர்ந்து வருகிறது என்பது தொடர்பாக அவ்வப்போது அந்த அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டு வரக்கூடிய நிலையில் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து கடந்த 6 மணி நேரத்தில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்திருக்கிறது. மேலும் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் வடதமிழக கடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. புயலாக மாறிய பிறகாக வடதமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் மழை கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு மிதமான மழைக்கும் 27ஆம் தேதி 28ஆம் தேதியில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வங்க கடலோர பகுதியில் இன்னும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது இன்று காலை உருவாகி இருக்கக்கூடிய நிலையில் அதுவும் தென்மேற்கு வங்க கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து வருகிறது. மேலும் 3 காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரே திசையில் நகர்ந்து வரக்கூடிய நிலையில்தான் காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. புயலாக மாறிய பிறகாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் தொடர்ச்சியாக மழை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி. அண்மை செய்தி. மலாக்கா ஜலசந்தி அருகே நிலை பெற்றிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதாவது நேற்று மழக்கா ஜலசந்தி அருகே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது நிலை வந்த நிலையில் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து கடந்த 6 மணி நேரத்தில் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து அடுத்த 48 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 26ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது புயலாக மாறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் அது காலதாமதமாக, அதாவது 27ஆம் தேதிக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாகவே இந்திய வானிலை ஆய்வு மையம் இது எந்த திசையை நோக்கி நகர்ந்து வருகிறது என்பது தொடர்பாக அவ்வப்போது அந்த அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டு வரக்கூடிய நிலையில் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து கடந்த 6 மணி நேரத்தில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்திருக்கிறது. மேலும் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் வடதமிழக கடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. புயலாக மாறிய பிறகாக வடதமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் மழை கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு மிதமான மழைக்கும் 27ஆம் தேதி 28ஆம் தேதியில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வங்க கடலோர பகுதியில் இன்னும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது இன்று காலை உருவாகி இருக்கக்கூடிய நிலையில் அதுவும் தென்மேற்கு வங்க கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து வருகிறது. மேலும் 3 காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரே திசையில் நகர்ந்து வரக்கூடிய நிலையில்தான் காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. புயலாக மாறிய பிறகாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் தொடர்ச்சியாக மழை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி.
அண்மை செய்தி. மலாக்கா ஜலசந்தி அருகே நிலை பெற்றிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதாவது நேற்று மழக்கா ஜலசந்தி அருகே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது நிலை வந்த நிலையில் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து கடந்த 6 மணி நேரத்தில் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து அடுத்த 48 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 26ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது புயலாக மாறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் அது காலதாமதமாக, அதாவது 27ஆம் தேதிக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாகவே இந்திய வானிலை ஆய்வு மையம் இது எந்த திசையை நோக்கி நகர்ந்து வருகிறது என்பது தொடர்பாக அவ்வப்போது அந்த அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டு வரக்கூடிய நிலையில் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து கடந்த 6 மணி நேரத்தில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்திருக்கிறது. மேலும் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் வடதமிழக கடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. புயலாக மாறிய பிறகாக வடதமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் மழை கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு மிதமான மழைக்கும் 27ஆம் தேதி 28ஆம் தேதியில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வங்க கடலோர பகுதியில் இன்னும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது இன்று காலை உருவாகி இருக்கக்கூடிய நிலையில் அதுவும் தென்மேற்கு வங்க கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து வருகிறது. மேலும் 3 காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரே திசையில் நகர்ந்து வரக்கூடிய நிலையில்தான்.